வாழ்வின் சுவடுகள்தான் இந்த நாடகத்தின் பக்கங்கள். இவை பக்கங்கள் அல்ல, பாடங்கள்.
ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் வேண்டும் வேண்டும். ஆமா, அடுத்த வரி என்ன? சக்கு, ஏய் சக்கு, எங்க போயிட்ட? பூஜை முடிஞ்சதும் காஃபி வேணும். அடுத்த வரி என்ன?
இந்தாங்கம்மா காஃபி. அடுத்த வரி, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு கலவாமை வேண்டும்.
வர வர மறந்து போகுது. சரி சரி, காஃபி இப்படி கொண்டா. ஆமா, ஐயா எழுந்துட்டாரா?
எழுந்து காஃபி குடிச்சிட்டு பேப்பர் படிச்சிட்டு இருக்காருமா.
ராஜா என்ன பண்றான்?
சின்னையா சைக்கிள் எடுத்துட்டு வெளியே போனாருமா.
அவனுக்கு வேற வேலையே இல்லை, அரட்டை அடிக்கத்தான் போயிருப்பான். சக்கு, நீ இங்க வேலைக்கு வந்து ஒரு 6 மாசம் இருக்குமா?
ஆமாம்மா, விளையாட்டு போல 6 மாசம் ஓடிடுச்சு.
உங்க அப்பா நல்லா இருக்காரா? ஏன் இந்த மாசம் சம்பளம் வாங்க வரல?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையோ என்னவோ.
பாவம், அதுதான் உன் படிப்பை கூட நிறுத்திட்டு உன்னை வேலைக்கு அனுப்புறான்.
அம்மா, ஒன்னு கேக்கட்டுமா?
கேளே, ஏதாவது பணம் வேணுமா?
அதான் தந்துட்டே இருக்கீங்களேம்மா. இந்த தடவை அப்பா வந்தா அவரோட ஊருக்கு போலான்னு நினைக்கிறேன். அம்மாவை பார்க்கணும் போல இருக்குமா, ரொம்ப நாள் ஆச்சு.
அதுதான் அப்பா வந்து பணம் வாங்கிட்டு போறாருல்ல, அவரு பார்த்துப்பாரு. ஆமா, தீபாவளி வருது, அப்ப போகலாம்.
சரிம்மா.
மம்மி மம்மி,
முதல்ல அந்த சூவை கழட்டி போட்டுட்டு உள்ள வாடா. ரோட்டு சகதியெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வராத.
ஏய் ஏய் சக்கு, எனக்கு ஒரு காப்பி கொண்டா.
அம்மா, சின்னையா இன்னும் பல்லே விளக்கல.
ஏய் கோலா மூட்டுற இரு உன்னை.
அம்மா அம்மா, சின்னையா என்ன அடிக்க வர்றாரு.
ஏய், வேலைக்காரியோட என்ன சரிக்கு சரி விளையாட்டு உனக்கு? சக்கு, நீ போய் ராஜாவுக்கு காஃபி கொண்டா. அது என்ன சக்கு, அவளோட எப்ப பார்த்தாலும் என்ன சிரிப்பு உனக்கு? காஃபி வேணா எங்கிட்ட கேளேன்.
மம்மி, நீ ஏன் அவகிட்ட தான் கேட்குற? அப்படி முறைக்காத.
அவ இங்க வந்த மாதிரி சின்ன பொண்ணு இல்ல, வர வர பெரியவாயிட்டு வர்றா.
ஆமாமா, இல்லைன்னா குட்டையா இருப்பா. நீ வளரணும் மம்மி. சரி சரி, முறைக்காத. Joke joke.
அம்மா, அன்னபூரணி அம்மா.
யாரு, பாண்டியா? இப்பதான் உன்னை பத்தி சக்கு கிட்ட பேசிட்டு இருந்தேன். இல்ல தீபாவளிக்கு ஊருக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டா.
அப்படிங்களா அம்மா? இப்போ வாரேன்னு சொல்லுவாளோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, இன்னும் 3 மாசம்தானே. அப்புறம் அம்மா, இந்தாங்கம்மா, கிராமத்தில் இருந்து வாழைப்பழத்தாறு, காய்கறி, கீரை எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அவங்க அம்மா சக்குவுக்கு கடலை உருண்டை செஞ்சு கொடுத்துருக்காங்கம்மா.
அப்பா எப்ப வந்தீங்க? அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. அதுதான் உனக்கு கடலை உருண்டை பண்ணி அனுப்பியிருக்காங்கல்ல.
ஐயா, எனக்கும் கடல் உருண்டைனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா சின்னையா? இந்தாங்க, உங்களுக்கு இல்லாததான்.
வேண்டாம் வேண்டாம், எந்த சாக்கடை தண்ணியில பண்ணுனதோ என்னமோ. சக்கு, இந்தா இதை வாங்கி உள்ள கொண்டு போய் வை.
ஏ சக்கு, எனக்கு ஒரு உருண்டை கொடு.
மாட்டேன், அம்மா திட்டுவாங்க.
ஏ, அம்மாக்கு தெரிஞ்சா தானே, ஒரு காக்கா கடி குடிச்சு கொடு.
அங்க என்ன பேசுறீங்க? கடி கிடின்னு பேசிட்டு இருக்கீங்க.
அது அது ஒண்ணு இல்லை மாமி, கொசுக்கடி அதிகமாயிடுச்சு, அதான் மருந்தடின்னு சொன்னேன்.
மீனாட்சி, மீனாட்சி, அட எங்க போயிட்ட புள்ள? ஓ, இங்க இருக்கையா? இந்த புள்ள அன்னபூரணி அம்மா கொடுத்த பணம். என்ன அப்படி பாக்குற? சக்குவா தீபாவளிக்கு வந்துடுவா. கடலை உருண்டை தானே அவளுக்கு ரொம்ப பிடிச்சது. அன்னபூரணி அம்மா கூட சாப்பிட்டாங்க. மீனாட்சி, உனக்கு பேச வராது, ஆனா சொன்னதை புரிஞ்சுக்கவே இல்லை. வர வர நம்ம சக்கு பெரியவ ஆயிட்டு வர்றா. அன்னபூரணி அம்மா ரொம்ப நல்லவங்க. நம்ம மகளை பூவை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. அன்னபூரணி அம்மா வெளியே போறதானா கூட சக்குவை உள்ளார வச்சு பூட்டிட்டு தான் போறாங்கன்னா பார்த்துக்க. ஏன் வீடு பூட்டி இருந்தா யாரும் வரமாட்டாங்கல்ல. யார் பெல் அடிச்சாலும் சக்குவை கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம் மகராசி. அவங்க நல்லா இருக்கணும். சக்கு தீபாவளிக்கு இங்க வருவா. அட அழாத புள்ள, நம்ம மக எங்க இருந்தா என்ன, அவ நல்லா இருந்தா சரி.
ஏய் ஏய் சக்கு, அங்க என்ன நிக்கிற? ஏ அங்க என்ன பண்ற? இங்க வா. இந்தா இந்த கம்பி மாத்தாப்பு, இந்தா நீயும் கொளுத்து.
அம்மா வந்துருவாங்க சின்னையா.
பயப்படாத, அம்மா கோயிலுக்கு தானே போயிருக்காங்க. ஆமா, நீ இங்க வந்து இது எத்தனையாவது தீபாவளி?
இது 10வது தீபாவளி சின்னையா.
இந்த சின்னையா பெரியாவெல்லாம் கொஞ்ச நேரம் நிறுத்து, ராஜான்னு கூப்பிடு.
அம்மா திட்டுவாங்க சின்னையா.
அம்மா எதுக்கு தான் திட்டல உன்ன? இந்த லீவுக்கு நான் சென்னையிலிருந்து வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ என் கண்ணுக்கு தென்படவே மாட்டேங்கிற. நான் கூட உன்னை எங்க நிறுத்திட்டாங்களோன்னு பயந்துட்டேன்.
அம்மா என்ன நிறுத்தினா எங்க குடும்பம் செத்துரும் சின்னையா. அம்மா போடுற சாப்பாட்டுல தான் உயிர் வாழ்றோம். என்ன போஸ்டர்ல படிக்க வேற வைக்கிறாங்க.
Is it? அப்போ இங்கிலீஷ்ல உனக்கு நல்லா தெரியும் இல்ல? எங்க சொல்லு பாப்போம். I love யூனா என்ன அர்த்தம்?
தள்ளி நில்லுன்னு அர்த்தம்.
அம்மாவோட டிக்ஷனரியில அர்த்தம் கேட்கல.
அம்மா வர்றாங்க.
எங்க எங்க?
இதுதான் அர்த்தம்.
ஏய் பாம்பு,
எங்க எங்க?
பாம்பு வெடின்னு சொன்ன.
சக்கு, அங்க என்ன அரட்டை? ஊர்ல இருந்து வந்த புள்ளைக்கு டிஃபன் தராம என்ன பேச்சு?
இல்லம்மா, டிஃபன் சாப்பிட கூப்பிடத்தான் வந்தா, நான் தான் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு சொன்னம்மா.
சரி, நானே எடுத்து தர்றேன். சும்மா சமையல் கட்டுக்கு ஓடி வராத.
நான் எங்க வந்தேன், நீ தான் நடுவுலயே நிக்கிறிய.
என்ன சொன்ன?
அது பொறையேறிடுச்சுமா, யாரோ வேண்டாத நேரத்துல என்ன நினைக்கிறாங்க நினைக்கிறேன்.
என்ன சிரிப்பு?
தும்மல்மா.